எடப்பாடிக்கு தலையில் விழுந்த பெரும் இடி, வெளிப்படையாக களமிறங்கிய வேலுமணி, பாஜக எஸ். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. தோல்விக்கான காரணங்களை அதிமுக தேர்தலுக்கு பிறகான ஆலோசனை கூட்டங்களை இந்த மாதம் 10ஆம் தேதி முதல் தொகுதி வாரியாக நடத்தி வருகிறது. அதில் ஆரம்பத்தில் ஆலோசனைக்கு வந்திருந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடியிடம் தங்களது வெளிப்படையான கருத்துக்களை சொன்னாலும் அதில் sasikala OPS இணைப்பு குறித்து பேசும் பொழுது எடப்பாடியார் டென்ஷனாகி விடுகிறார் என்ற செய்திகளும் வெளிவந்தது. அதனால் ஆலோசனைக்கு வரும் நிர்வாகிகளிடம் இணைப்பு குறித்து எதுவுமே பேச வேண்டாம் என்று முன்கூட்டியே பேசி வைத்துத்தான் ஆலோசனை நடத்துகிறார்களா. இதனை கேட்ட கட்சி தொண்டர்கள் எதுவும் பேச வேண்டாம் என்று முன்கூட்டியே சொல்லி ஆலோசனை நடத்துவது என்பது எந்த விதத்தில் நியாயம், இதற்கு எதற்கு ஆலோசனை கூட்டம் என்றும் வருத்தப்பட்டனர். இருப்பினும் தென் மாவட்டங்களான ராமநாதபுரம் தொகுதி ஆலோசனை கூட்டத்தின் போது வெளிப்படையாகவே OPS sasikala இல்லாததால் சமுதாய வாக்குகள் நம் கட்சிக்கு விழவில்லை. இது இப்படியே தொடர்ந்தால் அதிமுக தென் மாவட்டங்களை தன் இருப்பை தக்க வைக்காது என்பது போன்ற கருத்துக்களை கூறினர். இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் சசிகலாவும் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். என்ன இது, அதிமுகவில் ஏதோ ஒரு முக்கிய நிகழ்வு நடைபெறுவது போல் இருக்கிறதே என்று அரசியல் பார்வையாளர்களும் அதிமுகவை உன்னிப்பாக கவனித்து வந்தனர். ஆனால் அதே கூட்டத்தில் sasikala OPS இணைப்பு வாய்ப்பு இல்லை, அதை தவிர்த்து வேறு பேசுங்கள் என எடப்பாடி கோபப்பட்டு வருகிறார் என்ற தகவலும் பரவி வந்தது. இப்படி இருக்க சமீபத்தில் திருப்பூர் தொகுதி ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருந்த நிர்வாகிகள் எடப்பாடிக்கு பெரிய இடியை தந்தனர். அவர்கள் OPS sasikala இணைப்பை பற்றி பேசாமல் பாஜக கூட்டணி நல்லது என சொல்ல, எடப்பாடி மணி அமைச்சர்களை நோக்கி இது உங்கள் வேலைதானா என சரமாரியாக கேட்டிருப்பதாகவும், அதற்கு கோவை மணி அமைச்சர் கொங்கு பகுதியில் பாஜக பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது, ஆகையால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் கொங்கு பகுதியில் மிகப்பெரிய வெற்றியை கூட்டணி பெறும் என்று எடப்பாடியிடம் சொன்னதாகவும் எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்கள் பேசி வருகிறது. இந்த இரு அமைச்சர்களை சமாளிக்க sasikala தன்னுடைய சகோதரர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை விட்டுவிட்டு கட்சிக்கு வந்தால் அவரை சேர்த்துக் கொள்வது குறித்து யோசிக்கலாம், ஆனால் நிச்சயம் பாஜக கூட்டணி கூடவே கூடாது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறாராம் எடப்பாடி என்ற தகவல்களும் தற்போது உலா வருகிறது.
நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, 303 இருந்த பொழுதும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான், 240 இருக்கும் பொழுதும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான் என்பதில் இந்த பட்ஜெட்ல மோடி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். வளர்ந்த இந்தியா 2047 வளர்ந்த பாரதத்திற்கு தான் இந்த பட்ஜெட் அடித்தளம் அமைக்கும் என்பதை மிக தெளிவாக இந்த பட்ஜெட்ல மற்றும் ஒரு முறை இந்த பட்ஜெட்ல பத்திரிகை நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் நான் பகிர்ந்துக்கிறேன். இது எவ்வளவு பெரிய பட்ஜெட்னாங்க, இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவுடைய சரித்திரத்துல தனியார் நிறுவனம் ஒரு மனிதனை வேலைக்கு எடுத்தா அந்த தனியார் நிறுவனத்திற்கு ஒரு மாத சம்பளத்தை அரசு கொடுத்தது கிடையாது. நல்ல யோசனை, அது கம்யூனிஸ்ட் கட்சி செய்வாங்க. இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் இந்தியாவில் இருக்கிறாங்க. தனியார் நிறுவனம் ஃபார்மல் எம்ப்ளாய்மெண்ட் செக்டர், ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி கமலாலயம் 10ல வச்சுக்கலாம். அவங்க அடுத்த மாசம் ரெக்ரூட் பண்ற எம்ப்ளாயில ஒரு எம்ப்ளாயி ரெக்ரூட் பண்றாங்க அந்த கம்பெனினா, அந்த எம்ப்ளாயினுடைய ஒரு மாத சம்பளத்தை அப்பர் லிமிட்டோட மத்திய அரசு அந்த கம்பெனி கொடுக்கும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இத்தனை காலமா இருந்துச்சு. நீங்க வந்து ஒரு பொருள் உற்பத்தி பண்ணீங்கன்னா கமிஷன் இவ்வளவு வரும், அரசு உங்களுக்கு திரும்ப ரிபேட் கொடுக்கும். பிஎல்ஐ இப்ப தமிழ்நாட்டு உற்பத்தி ஆகக்கூடிய பாதி எல்லா செல்போனும் பிஎல்ஐ மூலமா தான் நடக்குது. இந்த பட்ஜெட்ல முதன் முதலாக எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் ELI நோக்கி நடந்திருக்கக்கூடிய முதல் சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸை தாண்டி ஒரு தேசம் என்ன நம்முடைய நாடு. Every employment generated in formal sector 1 month salary upper லிமிட்டோட, அதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க, 1 லட்சம் ரூபாயை தாண்டக்கூடாது, 3 இன்ஸ்டால்மெண்ட்ல 5000 கொடுப்போம் அப்படின்னு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.